அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் ஒன்பது. அப்பொழுது இறைவாக்கினர் எலிசா இறைவாக்கினரின் குழுவை சார்ந்த ஒருவனை அழைத்து, உன் இடையை வரிந்து கட்டி உன் கையில் இந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு ராமோத்து கிலயாதுக்குச் செல். அங்கு சென்றதும் நிம்சியின் மகனான யோசபாத்தின் புதல்வன் ஏகுவை தேடி கண்டுபிடி. அவனை அணுகி அவனுடைய தோழர்களினின்று அவனை தனியே கூப்பிட்டு ஓர் உள்ளறைக்கு அழைத்துச் செல். அங்கே இந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்து அவனை நோக்கி, ஆண்டவர் கூறுவது இதுவே, உன்னை நான் இஸ்ரவேலின் அரசனாக திருப்பொழிவு செய்கிறேன் என்று சொல்லி அவன் மேல் எண்ணெய் வார்ப்பாய். அங்கே நில்லாது கதவை திறந்து கொண்டு ஓடி வந்துவிடு என்றார். அவ்வாறே இறைவாக்கினனான அவ்விளைஞன் ராமோத்து கிலயாதுக்குச் சென்றான். அவன் அங்கு வந்ததும் படைத்தலைவர்கள் அமர்ந்திருந்ததை கண்டான். அவன், தளபதியே, உம்மிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்றான். அதற்கு ஏகு, எங்களுள் யாரிடம் என்று கேட்டான். அதற்கு அவன், தளபதியே, உம்மிடம்தான் என்றான். எனவே ஏகு எழுந்து மாளிகைக்குள் சென்றான். இளைஞனோ அவனது தலையின் மேல் எண்ணெய் வார்த்து, இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, ஆண்டவராகிய நான் என் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு அரசனாக உன்னை திருப்பொழிவு செய்கிறேன். உன் தலைவன் ஆகாபின் குடும்பத்தை நீ அழிக்க வேண்டும். இங்ஙனம் ஈசபேலால் சிந்தப்பட்ட என் ஊழியரான இறைவாக்கினரின் இரத்தத்திற்கும் ஆண்டவராகிய என் எல்லா அடியவர்களின் இரத்தத்திற்கும் நான் பழிவாங்குவேன். இவ்வாறு ஆகாபின் குடும்பம் முழுவதும் அழியும். இஸ்ரவேலில் ஆகாபின் குடும்பத்தைச் சார்ந்த ஆண்கள் அனைவரையும் அடிமைகளாயினும் உரிமை மக்களாயினும் வெட்டி வீழ்த்துவேன். இந்த ஆகாபின் குடும்பத்தை நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்தைப் போலும் அகியாவின் மகன் பாசாவின் குடும்பத்தைப் போலும் ஒழித்து கட்டுவேன். இஸ்ரேல் நிலப்பகுதியில் ஈசபேலை நாய்கள் தின்னும், அவளை புதைக்க யாரும் வரமாட்டார்கள் என்று கூறி கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடிவிட்டான். பின்பு ஏகு தன் தலைவரின் ஊழியர் கூடியிருந்த இடத்திற்கு வந்தான். அவர்கள் அவனை நோக்கி, நல்ல செய்திதானா? இந்த பைத்தியக்காரன் உன்னிடம் வந்தது ஏன் என்று கேட்டனர்.
அதற்கு அவன், அவன் யார் என்றும் அவன் சொன்னது என்னவென்றும் உங்களுக்கு தெரியுமே என்றான். அதற்கு அவர்கள், அது பொய், உண்மையை எங்களுக்கு தெரிவி என்றனர். அப்போது ஏகு, அவன் என்னிடம், ஆண்டவர் கூறுவது இதுவே, உன்னை இஸ்ரவேலுக்கு அரசனாக திருப்பொழிவு செய்கிறேன் என்றான் என்று பதிலளித்தான். இதை கேட்டவுடன் அவர்கள் அனைவரும் விரைந்து தம் போர்வையை கழற்றி அவற்றை வெறுமையாயிருந்த படிகளில் விரித்து எக்காளம் ஊதி, ஏகுவே அரசர் என்று முழங்கினர். நிம்சியின் மகனான யோசபாத்தின் புதல்வன் ஏகு யோராமுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தான். அப்பொழுது யோராம் சிரியாவின் மன்னன் அசாவேலுக்கு எதிராக இஸ்ரவேலின் எல்லா படைகளோடும் ராமோத்து கிலெயாதை முற்றுகையிட்டிருந்தான். ஆனால் சிரியாவின் மன்னன் அசாவேலோடு போரிடுகையில் சிரியரால் பட்ட காயங்களை ஆற்றிக்கொள்வதற்காக அரசன் யோராம் இஸ்ரேலுக்கு திரும்பி வந்திருந்தான். ஏகு, இதை நீங்கள் மனமாற விரும்பினால் இஸ்ரேலுக்கு போய் யாரும் செய்தியை பரப்பாதபடி என் நகரினின்று எவரையும் தப்பி வெளியேற விடாதீர் என்றான். பிறகு அவன் தேரின் மீது ஏறி இஸ்ரேலுக்கு சென்றான். ஏனெனில் அங்கே யோராம் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தான். இச்சமயம் யூதாவின் அரசன் அகசியாவும் யோராமை பார்க்க வந்திருந்தான். இஸ்ரேலின் காவல் மாடத்தில் நின்று கொண்டிருந்த காவலன் ஏகு படையோடு வருவதை கண்டு, படை ஒன்றை காண்கிறேன் என்றான். அதற்கு யோராம், ஒரு குதிரை வீரனை தயார் செய், அவனை அவர்களை சந்திக்குமாறு அனுப்பு, அமைதிக்காகவா என்று அவன் கேட்கட்டும் என்றான். அவ்வாறு குதிரை வீரன் ஒருவன் ஏகுவை சந்திக்க புறப்பட்டுச் சென்று, அமைதிக்காகவா என்று அரசர் கேட்கச் சொன்னார் என்றான். அதற்கு ஏகு, சமாதானம் பேசுவதற்கு நீ யார்? திரும்பி என் பின்னே வா என்றான். அப்பொழுது காவலன், தூதன் அவர்களை சென்றடைந்தான், ஆனால் இன்னும் திரும்பி வரவில்லை என்று அறிவித்தான். அரசன் மற்றொரு குதிரை வீரனை அனுப்ப அவன் அவர்கள் முன்பாக வந்து, அமைதிக்காக வா என்று அரசர் கேட்கச் சொன்னார் என்றான். அதற்கு ஏகு, சமாதானம் பேசுவதற்கு நீ யார்? திரும்பி என் பின்னே வா என்றான். காவலன் மீண்டும், அவன் அவர்களை சென்றடைந்து விட்டான், ஆனால் அவனும் இன்னும் திரும்பி வரவில்லை. வேறெவனோ தேரோட்டி கொண்டு வருகிறான், அது நிம்சியின் மகன் ஏகுவை போன்று உள்ளது, அவன்தான் பைத்தியக்காரன் போல் ஓட்டுவான் என்றான்.
உடனே யோராம், தேரை பூட்டுங்கள் என்று கூற அவர்கள் அவனது தேரில் குதிரைகளை பூட்டினார்கள். இஸ்ரவேலின் அரசன் யோராமும் யூதாவின் அரசன் அகசியாவும் தம் தேரில் ஏறி ஏகுவை சந்திக்கச் சென்றனர். அவனை இஸ்ரேலைச் சார்ந்த நாபோத்தின் நிலப்பகுதியில் சந்தித்தனர். யோராம் ஏகுவை கண்டு, ஏகு, அமைதிக்காகவா வருகிறீர் என்று கேட்டான். அதற்கு அவன், உன் தாய் ஈசபேலின் வேசித்தனமும் மாய வித்தைகளும் மிகுந்திருக்கும் வரை அமைதி எப்படி இருக்க முடியும் என்று மறுமொழி கூறினான். உடனே யோராம் கைகளால் கடிவாளத்தை இழுத்து அகசியாவை நோக்கி, அகசியா, சதி என்று சொல்லிக்கொண்டு தப்பி ஓட முயன்றான். உடனே ஏகு தன் வலிமையோடு வில்லை வளைத்து யோராமின் புயங்கள் நடுவே அம்பினை எய்தான். அந்த அம்பு அவன் இதயத்தை ஊடுருவிச் செல்ல அவன் தேரிலேயே சரிந்து விழுந்தான். ஏகு குதிரைப்படை தலைவன் பித்காரை நோக்கி, அவனை தூக்கி இஸ்ரேலை சார்ந்த நாபோத்தின் நிலப்பகுதியில் எறிந்துவிடு. ஏனெனில் நாம் இருவரும் சேர்ந்து அவனுடைய தந்தை ஆகாபை தொடர்ந்து சென்றபோது அவனுக்கு எதிராக ஆண்டவர் உரைத்த வாக்கு இதுவே. நேற்று நாபோத்தின் இரத்தத்தையும் அவன் பிள்ளைகளின் இரத்தத்தையும் கண்டேன். நான் கண்டதற்காக நாபோத்தின் இந்த நிலத்திலேயே உன்னை பழிவாங்குவது உறுதி என்கிறார் ஆண்டவர். எனவே இப்பொழுது அவனை தூக்கி ஆண்டவரின் வாக்கிற்கிணங்க அந்த நிலப்பகுதியில் எறிந்துவிடு என்றான். யூதாவின் அரசன் அகசியா இதை கண்டு பெத்தகான் சாலையில் தப்பி ஓடலானான். ஏகு அவனை பின்தொடர்ந்து சென்று தன் ஆள்களிடம், இவனையும் வெட்டி வீழ்த்துங்கள் என்றான். அவர்களும் இபிலேயாம் அருகே இருந்த கூர் மலைச்சரிவில் தேரிலிருந்து அவனை காயப்படுத்தினார்கள். அவனோ மெகிதோ வரை சென்று அங்கு இறந்தான். அவனுடைய அலுவலர் அவனது சடலத்தை எருசலேமுக்கு எடுத்துச் சென்று தாவீதின் நகரில் அவனுடைய மூதாதையருடன் அவனது கல்லறையில் அடக்கம் செய்தனர். இதற்கிடையில் ஆகாபின் மகனான யோராம் ஆட்சியேற்ற பதினோராம் ஆண்டில் அகசியா யூதாவின் அரசனானான். ஏகு இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்ததை கேள்வியுற்ற ஈசபேல் தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலைமுடியை அழகுபடுத்தி கொண்டு பலகணி வழியாக எட்டி பார்த்தாள். ஏகு நகர வாயிலில் நுழைந்தபோது அவள், உன் தலைவனை கொலை செய்து சிம்ரிக்கு நிகரானவனே, சமாதான நோக்கோடுதான் வருகிறாயா என்று கேட்டாள்.
அவன் முகத்தை உயர்த்தி பலகணியை பார்த்து, என் சார்பாக இருப்பது யார், யார் என்றான். உடனே இரண்டு மூன்று அண்ணகர் குனிந்து அவனை பார்த்தனர். ஏகு, அவளை கீழே தள்ளிவிடுங்கள் என்றான். அவ்வாறே அவர்களும் அவளை தள்ளிவிட்டனர். அவளது இரத்தம் மதிர்ச்சுவரிலும் குதிரைகள் மீதும் சிதறியது. மேலும் அக்குதிரைகள் அவளை காலால் மிதித்து கொன்றன. அவன் உள்ளே சென்று உண்டு குடித்த பின், நீங்கள் போய் அந்த சபிக்கப்பட்டவளை தகுந்த மரியாதையுடன் அடக்கம் செய்யுங்கள், ஏனெனில் அவள் ஓர் அரசன் மகள் என்றான். அவர்கள் அவளை அடக்கம் செய்யச் சென்றபோது அவளுடைய மண்டையோடு, கால்கள், உள்ளங்கைகள் தவிர வேறொன்றையும் அவர்கள் காணவில்லை. எனவே அவர்கள் திரும்பி வந்து அதை அவனுக்கு அறிவித்தனர். அப்பொழுது அவன் திஸ்பேயைச் சார்ந்தவரும் தம் ஊழியருமான எலியாவின் வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கு இதுவே: இஸ்ரேல் நிலப்பகுதியில் ஈசபேலின் உடலை நாய்கள் தின்னும். ஈசபேலின் பிணம் இஸ்ரேல் நிலப்பகுதியில் சாணத்தை போன்று கிடப்பதை பார்த்த எவருமே இதுதான் ஈசபேல் என்று கூற முடியாது என்றான்.
ஓசேயா ஆகமம் அதிகாரம் பதினொன்று. இஸ்ரயேல் குழந்தையாயிருந்தபோது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன். எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். பாகால்களுக்கு பலியிட்டார்கள், சிலைகளுக்கு தூபம் காட்டினார்கள். ஆனால் எப்ராயிமுக்கு நடை பயிற்றுவித்தது நானே, அவர்களை கையில் ஏந்தியதும் நானே. ஆயினும் அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமற் போனார்கள். பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். எகிப்து நாட்டுக்கே அவர்கள் திரும்பி போவார்கள். அசீரியா அவர்களை அரசாளும். ஏனெனில் என்னிடம் திரும்பி வர மறுத்துவிட்டார்கள். அவர்களுடைய தீய எண்ணங்களை முன்னிட்டு அவர்களின் நகர்களுக்கு எதிராக வாள் பாய்ந்தெழுந்து அவர்கள் கதவுகளின் தாழ்பாள்களை நொறுக்கிவிட்டு அவர்களை விழுங்கிவிடும்.
என் மக்கள் என்னை விட்டு விலகி போவதிலேயே கருத்தாயிருக்கிறார்கள். அவர்கள் மேல் நுகத்தடி பூட்டப்படுவதால் கூக்குரலிடுவார்கள். அந்த நுகத்தை அகற்றுவார் எவரும் இல்லை. எப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரயேலே, உன்னை எப்படி கை நெகிழ்வேன்? உன்னை எப்படி அதிமாவை போலாக்குவேன்? செபோயிமுக்கு செய்தது போல் உனக்கும் செய்வேனோ? என் உள்ளம் அதை வெறுத்து ஒதுக்குகின்றது. என் இரக்கம் பொங்கி வழிகின்றது. என் சீற்றத்தின் கனலை கொட்டமாட்டேன். எப்ராயிமை அழிக்க திரும்பி வரமாட்டேன். நான் இறைவன், வெறும் மனிதன் அல்ல. நானே உங்கள் நடுவில் இருக்கும் தூயவர். ஆதலால் நான் நகர்க்கு எதிராக வரமாட்டேன். ஆண்டவராம் என் பின்னே அவர்கள் போவார்கள். நானும் சிங்கத்தை போல கர்ச்சனை செய்வேன். ஆம், நான் கர்ச்சனை செய்வேன். அவர்களின் புதல்வர் மேற்கிலிருந்து நடுங்கிக் கொண்டு வருவர். எகிப்தினின்று பறவைகள் போலவும் அசீரியா நாட்டினின்று புறாக்களைப் போலவும் நடுங்கிக் கொண்டு வருவர். அவர்களை தம் வீடுகளுக்கே திரும்பச் செய்வேன் என்கிறார் ஆண்டவர். எப்ராயிம் மக்களின் பொய்க்கூற்று என்னை சூழ்ந்துள்ளது. இஸ்ரவேல் குடும்பத்தாரின் வஞ்சகம் என்னை வளைத்து கொண்டுள்ளது. ஆனால் யூதா இறைவனோடு இன்னும் நடக்கிறான். தூயவராம் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனாயிருக்கிறான். ஓசேயா ஆகமம் அதிகாரம் பன்னிரண்டு. எப்ராயிம் காற்றை உண்டு நாள் முழுவதும் கீழை காற்றை பிடிக்க ஓடுகிறான். பொய்யும் வன் செயலும் அவனிடம் பெருகிவிட்டன. அசீரியாவோடு உடன்படிக்கை செய்கின்றான். எகிப்துக்கு எண்ணெய் கொடுத்தனுப்புகின்றான். ஆண்டவருக்கு யூதாவோடு வழக்கு ஒன்று உண்டு. யாக்கோபை அவன் தீய வழிகளுக்கேற்ப தண்டிப்பார். அவன் செயல்களுக்கு தக்கபடி கைமாறு தருவார். யாக்கோபு தன் தாயின் வயிற்றிலேயே தமையனை முந்திக் கொண்டான். பெரியவனாக வளர்ந்த பின்போ கடவுளோடு போராடினான். வானதூதரோடு போராடி வெற்றி கொண்டான். கண்ணீர் சிந்தி அவர் அருளை வேண்டிக் கொண்டான். பெத்தேல் என்னும் இடத்தில் அவரை சந்தித்தான். அவரும் அங்கே அவனுடன் பேசினார். அந்த ஆண்டவரே படைகளின் கடவுள். ஆண்டவர் என்பதே அவரது பெயராம். ஆதலால் இஸ்ரவேலே, உன் கடவுளிடம் திரும்பி வா. இரக்கத்தையும் நீதியையும் கடைப்பிடி. எப்போதும் உன் கடவுளை நம்பி காத்திரு. ஆனால் இஸ்ரவேல் கள்ளத்தராசை கையில் வைத்திருக்கும் கானானியன் போன்றவன்.
அவன் கொடுஞ்செயல் புரியவே விரும்புகின்றான். எப்ராயிம், நான் பணக்காரனாகிவிட்டேன், எனக்கென்று செல்வம் சேர்த்து கொண்டேன் என்கிறான். ஆனால் அவனது செல்வம் எல்லாம் சேர்ந்தும் கூட அவனது தீச்செயலின் பழியை அகற்றாது. எகிப்து நாட்டினின்று உன்னை அழைத்து வந்த நாள் முதல் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். விழா நாள்களில் போல மறுபடியும் உன்னை கூடாரங்களில் வாழச் செய்வேன். இறைவாக்கினர்களிடம் பேசினேன், நானே காட்சிகளின் எண்ணிக்கையை பெருக்கினேன். இறைவாக்கினர் வாயிலாக உவமைகளில் பேசினேன். கிலெயாதில் தீச்செயல் மலிந்திருப்பதால் அவர்கள் திண்ணமாய் அழிவார்கள். கில்காலில் காளைகளை பலியிடுவதால் உழவுசால் அருகே இருக்கும் கற்குவியல் போல் அவர்களுடைய பலிபீடங்கள் ஆகிவிடும். யாக்கோபு ஆராம் நாட்டிற்கு தப்பி ஓடினான். இஸ்ரயேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்தான். அப்பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான். இறைவாக்கினர் ஒருவரை கொண்டு ஆண்டவர் இஸ்ரயேலை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார். இறைவாக்கினர் ஒருவரால் அவன் பாதுகாக்கப்பட்டான். எப்ராயிம் ஆண்டவருக்கு மிகவும் சினமூட்டினான். அவனுடைய தலைவர் அவனுடைய இரத்த பழியை அவன் மேலேயே சுமத்துவார். அவனுடைய நிந்தையை ஆண்டவர் அவன் மேலேயே திருப்புவார். ஓசேயா ஆகமம் அதிகாரம் பதிமூன்று. எப்ராயிம் பேசியபோது ஏனையோர் நடுங்கினர். இஸ்ரயேலில் அவன் மிக உயர்ந்திருந்தான். ஆனால் பாகாலை வழிபட்ட குற்றத்திற்காய் மடிந்தான். இப்போதும் அவர்கள் பாவத்தின் மேல் பாவம் செய்கிறார்கள். சிலைகளை தங்களுக்கென வார்த்து கொள்கிறார்கள். அவர்களுடைய வெள்ளியில் செய்யப்பட்ட சிலைகள் அவை. அவை யாவும் தட்டானின் கைவேலைகளே. இவற்றுக்கு பலியிடுங்கள் என்கிறார்கள் அவர்கள். மனிதர் கன்றுக்குட்டிகளை முத்தமிடுகின்றார்கள். ஆதலால் அவர்கள் காலையில் காணும் மேகம் போலும், விரைவில் உலர்ந்து போகும் பனித்துளி போலும், சுழற்காற்றில் சிக்கிய களத்து துரும்பு போலும், பலகணி வழியாய் வெளிப்பட்ட புகை போலும் ஆவார்கள். எகிப்து நாட்டினின்று உன்னை விடுவித்த நாள் முதல் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். என்னை தவிர வேறு கடவுளை நீ அறியாய். என்னை அன்றி வேறு மீட்பரும் இல்லை. வறண்ட நிலமாகிய பாலை வெளியில் உன்னை அறிந்து ஆதரித்தவர் நானே. வளமான மேய்ச்சல் கிடைத்தபடியால் அவர்கள் மனநிறைவுற்றார்கள். மனநிறைவடைந்ததும் செருக்குற்று என்னை மறந்து போனார்கள். ஆதலால் நான் அவர்களுக்கு ஒரு சிங்கம் போலிருப்பேன். வேங்கை போல பாயுமாறு வழியோரத்தில் மறைந்திருப்பேன்.
குட்டியை பறிகொடுத்த பெண் கரடி போல் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் நெஞ்சை கிழிப்பேன். சிங்கத்தைப் போல் அங்கேயே அவர்களை தின்றொழிப்பேன். காட்டு விலங்கு அவர்களை கிழித்தெறியும். இஸ்ரயேலே, உன்னை நான் அழிக்கப் போகின்றேன். உனக்கு உதவி செய்ய வல்லவன் யார்? எனக்கு அரசன் வேண்டும், தலைவர்கள் வேண்டும் என்று என்னிடம் கேட்டாய். உன்னை மீட்கும் அரசன் எங்கே? உன் நகர் அனைத்திலும் உள்ள தலைவர்கள் எங்கே? வேண்டா வெறுப்போடு உனக்கு நான் ஓர் அரசனை தந்தேன். என் சினத்தில் நான் அவனை அகற்றிவிட்டேன். எப்ராயிமின் தீச்செயல் சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. அவனுடைய பாவம் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. அவனுக்கான பேறுகால வேதனை வந்தாயிற்று. ஆனால் அவன் ஓர் அறிவற்ற பிள்ளை. பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் கருப்பையை விட்டு வெளியேற மறுக்கிறான். பாதாளத்தின் பிடியினின்று அவர்களை விடுவிப்பேனோ? சாவிலிருந்து அவர்களை மீட்பேனோ? சாவே, உன் கொள்ளை நோய்கள் எங்கே? பாதாளமே, உன் அழிவு வேலை எங்கே? தற்போது இரக்கம் என்னிடம் இல்லை. எப்ராயிம் தன் சகோதரருள் கனிதரும் மரம் போல் இருக்கலாம். ஆயினும் ஆண்டவரின் மூச்சாகிய கீழை காற்று பாலை நிலத்திலிருந்து கிளம்பி வரும். வந்து அவனுடைய நீரோடைகளையும் நீரூற்றுகளையும் வறண்டு போகச் செய்யும். அவனது கருவூலத்திலிருந்து விலையுயர்ந்த பொருள்களை எல்லாம் வாரிக்கொண்டு போகும். சமாரியா தன் கடவுளை எதிர்த்து கலகமூட்டிற்று. அது தன் குற்றப்பழியை சுமக்கும். அதன் குடிமக்கள் வாளால் மடிவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் மோதி அடிக்கப்படுவார்கள். அவர்களுடைய கர்ப்பவதிகள் கிழித்தெறியப்படுவார்கள். ஓசேயா ஆகமம் அதிகாரம் பதினான்கு. இஸ்ரயேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். இம்மொழிகளை ஏந்தி ஆண்டவரிடம் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள்: தீவினை அனைத்தையும் அகற்றியருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் எங்கள் வாய்மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம். அசீரியர் எங்களை விடுவிக்க மாட்டார்கள். குதிரை மேல் நாங்கள் ஏறமாட்டோம். எங்கள் கைவினை பொருள்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் எனச் சொல்லுங்கள். அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வேன். அவர்கள் மேலிருந்த என் சினம் தணிந்துவிட்டது.
நான் இஸ்ரயேலுக்கு பனி போல் இருப்பேன். அவன் லீலி போல் மலருவான். லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான். அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும். அவன் பொலிவு ஒலிவ மரம் போல் இருக்கும். லெபனோனை போல் அவன் நறுமணம் பரப்புவான். அவர்கள் திரும்பி வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். கோதுமை போல் தழைத்தோங்குவார்கள். திராட்சை கொடி போல் செழிப்படைவார்கள். லெபனோனின் திராட்சை ரசம் போல் அவர்களது புகழ் விளங்கும். இனிமேல் எப்ராயிமுக்கு சிலைகள் எதற்கு? நானே அவனுக்கு செவி சாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனி எல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஞானம் நிறைந்தவன் எவனோ அவன் இவற்றை உணர்ந்து கொள்ளட்டும். பகுத்தறிவு உள்ளவன் எவனோ அவன் இவற்றை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகிறவர்கள் அவற்றில் இடறி விழுகின்றார்கள்.
திருப்பாடல் நூற்றி ஒன்பது. என் புகழ்ச்சிக்குரிய இறைவா, மௌனமாயிராதேயும். தீயோரும் வஞ்சனை செய்வோரும் எனக்கெதிராய் தம் வாயை திறந்துள்ளனர். எனக்கெதிராய் அவர்கள் பொய்களை பேசியுள்ளனர். பகைவரின் சொற்கள் என்னை சூழ்ந்துள்ளன. அவர்கள் காரணமின்றி என்னை தாக்குகின்றனர். நான் காட்டிய அன்புக்கு கைமாறாக என்மேல் குற்றம் சாட்டினர். நானோ அவர்களுக்காக மன்றாடினேன். நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமையே செய்தனர். அன்புக்கு பதிலாக அவர்கள் வெறுப்பையே காட்டினர். அவர்கள் கூறியது, அவனுக்கு எதிராக தீயவனை எழும்பச் செய்யும், குற்றம் சாட்டுவோன் அவனது வலப்பக்கம் நிற்பானாக. நீதி விசாரணையின் போது அவன் தண்டனை பெறட்டும். அவன் செய்யும் வேண்டுகோள் குற்றமாக கருதப்படுவதாக. அவனது வாழ்நாள் சொற்பமாகட்டும். அவனது பதவியை வேறொருவன் எடுத்துக் கொள்ளட்டும். அவனுடைய பிள்ளைகள் தந்தை இழந்தோர் ஆகட்டும். அவனுடைய மனைவி கைம்பெண்ணாகட்டும். அவனுடைய பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுக்கட்டும். பாழான தங்கள் வீடுகளிலிருந்து அவர்கள் விரட்டப்படட்டும். அவனுக்கு உரியவற்றையெல்லாம் கடன் கொடுத்தவன் பறித்து கொள்ளட்டும். அவனது உழைப்பின் பயனை அந்நியர் கொள்ளையடிக்கட்டும். அவனுக்கு இரக்கங்காட்ட ஒருவனும் இல்லாதிருக்கட்டும். தந்தையை இழந்த அவனுடைய பிள்ளைகள் மேல் யாரும் இரங்காதிருக்கட்டும். அவன் வழிமரபு அடியோடு அழியட்டும். அடுத்த தலைமுறைக்கு அவர்களுடைய பெயர் இல்லாது போகட்டும்.
அவனுடைய மூதாதையரின் குற்றத்தை ஆண்டவர் நினைவில் கொள்ளட்டும். அவனுடைய தாய் செய்த பாவத்தை அவர் மன்னியாது இருக்கட்டும். அவை என்றும் ஆண்டவர் திருமுன்னே இருக்கட்டும். அவனது நினைவை பூவுலகினின்று அடியோடு அவர் அகற்றட்டும். ஏனெனில் அவன் இரக்கம் காட்ட நினைக்கவில்லை. எளியோரையும் வறியோரையும் கொடுமைப்படுத்தினான். நெஞ்சம் நொறுங்குண்டோரை கொலை செய்ய தேடினான். சபிப்பதையே அவன் விரும்பினான். விரும்பிய அதுவே அவன் மீது விழட்டும். ஆசி வழங்குவதை அவன் விரும்பவில்லை. ஆகவே அது அவனை விட்டு தொலையில் செல்லட்டும். சாபமே அவன் அணிந்த ஆடை. தண்ணீர் என அவன் உடலையும் எண்ணெய் என அவன் எலும்புகளையும் அது நனைக்கட்டும். அது அவனை போர்த்தும் ஆடை போல் இருக்கட்டும். நாள்தோறும் அவன் கட்டும் கச்சை போல் இருக்கட்டும். என்னை குற்றம் சாட்டுவோருக்கும் எனக்கு எதிராக தீயென பேசுவோருக்கும் ஆண்டவர் அளிக்கும் கைமாறாக அது இருப்பதாக. ஆனால் என் தலைவராகிய கடவுளே, உமது பெயரை முன்னிட்டு என் சார்பாக செயல்படும். உமது பேரன்பின் இனிமை பொருட்டு என்னை மீட்டருளும். நானோ எளியவன், வறியவன். என் இதயம் என்னுள் புண்பட்டுள்ளது. மாலை நேர நிழலைப் போல் நான் மறைந்து போகின்றேன். வெட்டுக்கிளியைப் போல நான் காற்றில் அடித்துச் செல்லப்படுகின்றேன். நோன்பினால் என் முழங்கால்கள் தளர்வுறுகின்றன. என் உடல் வலிமை இழந்து மெலிந்து போகின்றது. நானோ அவர்களது பழிச்சொல்லுக்கு உள்ளானேன். என்னை பார்க்கின்றோர் தலையை ஆட்டுகின்றனர். ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அருளும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும். இது உம் ஆற்றலால் நிகழ்ந்தது என அவர்கள் அறியட்டும். ஆண்டவரே, இதை செய்தவர் நீரே என அவர்கள் உணரட்டும். அவர்கள் என்னை சபித்தாலும் நீர் எனக்கு ஆசி வழங்கும். எனக்கு எதிராக எழுவோர் இழிவுறட்டும். உம் ஊழியனாகிய நான் அகமகிழ்வேன். என்னை குற்றஞ்சாட்டுவோர்க்கு மானக்கேடு மேலாடையாகட்டும். அவர்களின் வெட்கம் அவர்களுக்கு மேலங்கி ஆகட்டும். என் நாவினால் ஆண்டவரை பெரிதும் போற்றிடுவேன். பெரும் கூட்டத்திடையே அவரை புகழ்ந்திடுவேன். ஏனெனில் வறியோரின் வலப்பக்கம் அவர் நிற்கின்றார். தண்டனை தீர்ப்பிடுவோரிடமிருந்து அவர்களது உயிரை காக்க நிற்கின்றார்.